செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் நாசிஸ்டடா. என்ன பண்ணுறது, இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம பொழப்பு. சரிப்பா, இன்றைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம்? Narcissist அப்படிங்கிற அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுல நாம் செய்யக்கூடிய சரி என்ன, தவறு என்ன. பல நேரங்களில் இந்த விஷயங்களில் கன்ஃபியூஸ் ஆகிடுறோம். ஓகே, இது பண்ணால் சரியாக இருக்குமா, அது பண்ணால் சரியாக இருக்குமான்னு பல நேரங்களில் வந்து we have been more clueless இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ப்ராபப்ளி இன்றைக்கு வந்து முக்கியமாக வந்து Narcissist ஓரியன்டான ரிஃப்ளெக்ஷனுங்கிறது பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்கள என்ன பண்ணலாம், நாம் எப்படி அவங்கள புரிஞ்சுக்கலாங்கிறதுல இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பார்க்கணுங்கிறது அடுத்த அந்த ஸ்டெப்ஸ் ஓரியன்டான வீடியோஸ் அப்படிங்கிறது இருக்குது. இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நம்மளை எப்படி இந்த ட்ராமாலேருந்து ஹீல் பண்ணிக்கிறது அப்படிங்கிற வீடியோஸும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ that இது எல்லாத்தையுமே நம்ம கம்பைன் பண்ணி ஒன் பை ஒன்னாக போகலாம். சரியா? Okay, narcissist handling, what is right or wrong பார்த்துருமா? Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. Yep. First விஷயங்கிறது கன்விக்ஷன் is always wrong. எப்பொழுதும் நீங்களாக போய் வாக்குமூலத்தை கொடுப்பது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயத்திலையும் நான் உன்னை எப்படி செய்தேன் தெரியுமா, நான் உன்னை எப்படி பார்த்தேன் தெரியுமா, நான் இப்படி பண்ணியிருக்கேன் தெரியுமா, அப்படி பண்ணியிருக்கேன் தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக வாலண்டியராக போய் வந்து வாக்குமூலம் கொடுத்தீர்கள் என்றால் அவங்க வந்து அப்படியா, ச்சே இவ்வளோ நாள் உங்களை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோங்க, என்ன கொண்டு போக போகிறோம், எத்தனை நாள் வாழ போகிறோம், உங்களை நான் மன்னிச்சிட்டேன், வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியாக வாழலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அதை வச்சு எப்படி வந்து பிளான் பண்ணி உங்களை வந்து மேனிப்புலேட் பண்ணி உங்களை எப்படி டார்கெட் பண்ணி உங்களை எப்படி ட்ராப் பண்ணி உங்களை எத்தனை பண்ணி பண்ணி எல்லாம் பண்ணலாங்கிறத நினைப்பாங்க இல்லையா? They will be never been like that. So என்றைக்குமே வந்து அந்த கன்விக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது which is very very important thing. அந்த மாதிரி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது which is very wrong thing. Yep, fight is a nature is always right. நாம் இந்த விஷயத்தை ஃபைட் பண்ணி திருப்பி அவங்கள நம்ம அட்டாக் பேக் பண்ணி ஃபைட் பேக் பண்ணி தான் இந்த விஷயத்திலிருந்து எதையும் சாதிக்க முடியுமே தவிர அமைதியாக போகிறது மூலமாக நாம் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாது. This is what the nature of this relationship. இதில் வேறு எதையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. பாலைவனத்தில் போய் அண்ணே டீ கடை இருக்குமானே, ஜூஸ் கடை இருக்குமானேங்கிற கதை தான். எங்கேயோ ஒரு ஓரத்தில் வந்து சப்பாத்தி களி இருக்கும், அதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியதுதான். இங்கே இவ்வளவு தான் நம்ம பண்ண முடியும். Fight is a nature. Fight is a mother nature of every narcissist relationship that we need to understand. Fight பண்ண முடியும்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ஃபைட் பண்ணுங்கிற முடிவுக்கு என்னைக்கு வர்றோமோ அன்னைக்கு மட்டும் தான் நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியும். அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஜீரோவாகி மைனஸ் ஆகி -100 ஆகி இன்னும் எத்தனை தான் இப்போ எவ்வளோ தூரம் தான் போகிறதுங்கிறது தெரியாத அளவுக்கு நம்ம போயிடுவோம். Fight is a nature is always right. நம்ம என்றைக்காவது ஃபைட் பண்ண ஆரம்பிச்சோன்னா we need to feel the confidence more than having guilt. Okay, Normalising their intention is a wrong thing. என்றைக்குமே வந்து அவங்களுடைய ஒரு நோக்கம் இருக்கு இல்லையா, அந்த நோக்கத்தை வந்து ஓகே இது ஒரு நார்மல் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டு தான் போல், அவங்களுடைய நோக்கம்ங்கிறது என்றைக்குமே வந்து ஒரு நார்மலாக வந்து அவர் வந்து என்ன கோச்சிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஈகோ இருக்குது. ஸோ ஈகோ இருக்கிறனால இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. என்ன அவங்க அவங்களுடைய அம்மா பேச்சை கேட்டு இப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க அவங்க அப்பா பேச்சை கேட்டு இப்படி நடந்துக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லைப்பா, அவங்களுடைய இன்டென்ஷனுங்கிறது அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிறத, அல்லது அவங்களுடைய சுச்சுவேஷன் சரியில்லை அதனால இப்படி இருக்கிறாங்க. என்ன ஆடி போய் ஆணி வந்துச்சுன்னா டாப்பில் வருவாங்க இதுக்கு, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை நாம அவர்களுடைய நோக்கத்தை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். It's very very important thing. நார்சிஸ்ட்னா யார் என்னங்கிற விஷயங்களை ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருக்கோம் நிறைய தடவை. ஸோ நார்சிஸ்ட்டை பற்றி பெரிய அளவில் தெரியாதவங்க தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், நம்மளுடைய யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், Narcissist psychology இருக்குது, அதுக்குள்ளே நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்க்கலாம். Okay, which is very very important thing. So we should not normalising their intention. அவங்களோட இன்டென்ஷன் மற்றவங்கள போல் நார்மலான ஒரு விஷயம் தான் அப்படிங்கிறது தயவு செய்து நாம் செஞ்சிடக்கூடாது. Which is wrong handling, which is very important thing, right? Tit for tat is always right. Tom and Jerry மாதிரி வந்து என்றைக்குமே வந்து பழி வாங்கக்கூடியதுங்கிறது இந்த ஃபைட்டில் வந்து வேறு வழி இல்லை, அந்த விஷயங்களை செஞ்சாகணும். டு கண்ட்ரோல் தம், அவங்கள நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னா பழிக்கு பழி வாங்கி ஆக வேண்டியது இருக்குது. என்னுடைய கேரக்டர் நீ அசாசினேட் பண்ணுறியா, நான் உன்னுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணுவேன். நீ எனக்கு அஃபையர் இருக்குன்னு நீ வந்து தேவையில்லாத விஷயம் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறியா, நானும் அதை செய்வேன். நீ என்னுடைய மொபைலை டேப் பண்ணுறியா, நானும் டேப் பண்ணுவேன். நீ உன்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் திரட்டிட்டு வரியா, நானும் பண்ணுவேன். நீ ஃப்ளையிங் மங்கி வச்சிருக்கிறியா, நான் நல்லா உங்களை வச்சுருக்கேன். இல்லை, கெட்டது பண்ணுற உனக்கே 1000 வழிகள் இருக்கும்போது நல்லது பண்ணுற எனக்கு ஒரு வழி கூட இருக்காது இல்லை. So tit for tat is always right in this relationship with Narcissist. Fight alone is always wrong. ஈஸியாக வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கேஸ் லைட்டனிங்கிற அந்த ஸ்கில் மூலமாக, அதாவது நடக்காத விஷயத்த நடந்த மாதிரியும் நடந்த விஷயத்த நடக்காத மாதிரியும், இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே நாம தான் காரணங்கிற மாதிரியும், நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் காரணங்கிற மாதிரியும், இல்லை இந்த மாதிரி ஒரு தப்பு நம்ம செஞ்சதுனால தான் இந்த பிரச்சனை எல்லாமே நடந்துச்சுங்கிற மாதிரியும் அப்படியே வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன், ராங் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து நம்மளை கேஸ் லைட்டனிங் பண்ணுவாங்க தானே. அப்போ என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்னால், நம்ம லாங் டைமாக வந்து என்றைக்குமே தனியாக போராடக்கூடாது. ஏதாவது ஒரு அசிஸ்டண்ட்டை வந்து we need to have it. முக்கியமாக நம்மளுடைய ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அப்படின்னா ஃபேமிலி சப்போர்ட்டை என்றைக்கு விட்டுறக்கூடாது. ஃபேமிலி சப்போர்ட் இல்லை சோசியல் சப்போர்ட், யார் நல்ல உருத்தான 4 ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கணும். என்ன ஒரு விஷயம்னாலும் நமக்காக வந்து நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் வச்சுக்க வேண்டியது. இல்லைங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் இந்த மாதிரியான வீடியோஸ் பார்த்து உங்களை நீங்களே என்கேஜ் பண்ணிக்க வேண்டியது. அதே நேரத்தில் வந்து ப்ரொஃபஷனல் ஹெல்ப், முக்கியமாக நம்மளோட சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ சைக்காலஜிஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் கேட்க வேண்டியது, கவுன்சிலிங் வர வேண்டியது, இல்லை ஒரு லாயர்கிட்ட நீங்கள் போக வேண்டியது, அவங்கக்கிட்ட இதனுடைய ப்ரொசீடிங்லாம் என்ன, நாளைக்கு இவங்க இப்படி அட்டாக் பண்ணால் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நான் இது பண்ணிக்கிறது. So this is very very important thing. உங்களால் லாங் டைமாக தனியாக ஃபைட் பண்ண முடியாது, ஃபைட் பண்ணால் மாட்டிப்பீங்க.
இல்லை இல்லை நானே பார்த்துக்கிறேன், இல்லை இல்லை நானே பார்த்துக்கிறேன்னா கடைசியில் உங்களை பார்த்துக்க யாரும் இருக்க மாட்டாங்க. Go for it. Okay, which is always fighting alone is always wrong thing. Expose them is right. அவங்க இப்படிலாம் பண்ணுறாங்களே, சரி ஓகே அவங்களுக்கு பழிக்கு பழி வாங்கிட வேண்டாம், அவங்க நம்மளை வந்து பயங்கரமாக வந்து என்ன செய்கிறாங்க, தப்பு தப்பாக வந்து நம்மளை வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களே, ஸோ that நம்மளும் அவங்கள வந்து நம்ம அதை அவங்க என்ன செய்கிறாங்களோ அந்த ஆக்சுவல் விஷயத்தை கூட யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், பாவம் நம்ம விட்டுறலாம், கன்வின்சிங்காக போயிடலாம், நம்ம வந்து இதாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஃப்ளையிங் மங்கீஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன சொல்லுவாங்க நம்மக்கிட்ட, சார் கன்வின்சிங்காக போய்டு. ஈவன் நம்மளுடைய அம்மா அப்பாவே சொல்லுவாங்க சில நேரங்களில் இல்லையா, பேசாமல் அதெல்லாம் செய்யாது, நீ தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணாது, கன்வின்சிங்காக போயிடு, அமைதியாக போயிடு, அது வழி இல்லை உனக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. காரணங்கிறது அவங்களுக்கு they have a fear of responsibility, எங்கே அவங்க தலையில் விழுந்துற போதுங்கிறதுக்காக இதெல்லாம் செய்வாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆக்சுவலி லிட்டரலாக அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. So we need to expose them into with everyone. எல்லாத்துக்கிட்டையும் ஆதாரத்தோடு நிரூபிங்க. யாராவது ஒருத்தவங்க உங்கள்கிட்ட வர்றாங்களா, ஃபைட் பண்ணுறதுக்கு, இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக வர்றாங்களா, அவங்க உண்மையில அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. Which means அவங்க உண்மையிலே நம்மளுடைய பேச்சை கேட்கறதுக்காக, பேச்சை கேட்டுட்டு நியாயம் எதுங்கிறத கேட்கறதுக்காக வர்றாங்களா, இல்லை வந்து அவங்க வந்து என்ன பண்ண வராங்க, அவங்களுக்காக அவங்கள பிரெயின் வாஷ் பண்ண வராங்களாங்கிறத பார்த்துக்கோங்க. பிரெயின் வாஷ் பண்ண வந்தாங்கன்னா அவங்கள எப்படி அட்டாக் பண்ணுமோ அட்டாக் பண்ணி அவங்கள அனுப்பிச்சி விட்ருங்க. அட்டாக் பண்ணுறதுனா என்னது, பேசியே வந்து அவங்ககிட்ட வந்து அகைன் அண்ட் அகைன் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அவங்களே எரிச்சலாகி போயிடணும். உண்மையிலே நியாயம் கேட்க வர்றவங்ககிட்ட என்ன செய்யணும், ஆதாரத்தோட, எல்லா விதமான ஆதாரத்தோட அவங்ககிட்ட இவங்க எப்படிப்பட்ட ஆளுங்கிறத சொல்லணும். எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுங்க. பரவாயில்ல, எக்ஸ்போஸ் பண்ணணும். எக்ஸ்போஸ் பண்ணாதான் இந்த சொசைட்டியை கண்டு அவங்களுக்கு பயப்படுவாங்க. அவங்களுக்கு இருக்க ஒரே பயம் இந்த சொசைட்டியை பற்றி. அதனால் அந்த விஷயங்களை வைத்து நாம் சரி செய்ய வேண்டியது இருக்குது. Will reduce it is wrong. Narcissist personality disorder அப்படிங்கிறது இது வந்து ஏதோ வந்து அதிகமாகும், கீழாகும், இல்லை வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறும், 40 வயசுக்கு மேலே கம்மியாகும், இதெல்லாம் மிகப்பெரிய பொய்யான விஷயம். ஏஜுங்கிறத பொறுத்த வரைக்கும் அது வந்து பயாலாஜிக்கல் ஏஜ் மட்டும் தான் இருக்கே தவிர there is no mental age, which means ஒரு டிசார்டருக்குன்னு ஒரு ஏஜ் கிடையாது. டிசார்டர் அப்படியே வளர்ந்து ஒரு பீக்குக்கு போய் அப்புறம் அப்படியே கம்மியாகி அந்த மாதிரி ஆகுங்கிறதுக்கு ஒரு ஏஜ் கிடையாது. மென்டல் ஏஜுங்கிறது அந்த மெச்சூரிட்டியை வச்சு வேணால் வந்து டிஃபைன் பண்ணலாமே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. Okay, so this is very very important thing. இது வந்து ரெடியூஸ் ஆகவே ஆகாது. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் என்ன துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, என்ன பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, இந்த விஷயத்த இவங்க கூட ஒரு வேளை இதே வழியில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதே துன்பத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டே தான் இருப்பீங்க. அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்ணாமல் அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுக்காமல் நம்ம அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது, அதுவாக சரியாகாது. We need to take the responsibility. நீங்கள் அதை எடுத்து தான் ஆகணும். எடுக்கலைன்னா இன்னும் கீழே போய் கீழே போய் கடைசியில் வந்து உங்களோட லைஃப் ஸ்பாயில் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளோட லைஃபும் ஸ்பாயில் ஆகும். Narcissist வந்து எப்படி வந்து குழந்தைங்களை வந்து பாதிப்பாங்கிறத ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம்.